நற்கருணை நாதரே இயேசுவே, உமக்கே ஆராதனை.
அப்ப வடிவில் வாழும் இயேசுவே, உமக்கே ஆராதனை. புகழ்கின்றோம் எம் இறையவனே, வாழ்த்துகின்றோம் எம் ஆண்டவரே, போற்றுகின்றோம் எம் இறையவனே, ஆராதிக்கின்றோம் எம் ஆண்டவரே.
ஆண்டவரே, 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 உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இறை மனித உறவே இயேசுவே, உமக்கே ஆராதனை.
இறையரசின் கனவே இயேசுவே, உமக்கே ஆராதனை.
புகழ்கின்றோம் எம் இறையவனே, வாழ்த்துகின்றோம் எம் ஆண்டவரே, போற்றுகின்றோம் எம் இறையவனே, ஆராதிக்கின்றோம் எம் ஆண்டவரே.
ஆண்டவரே, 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 உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று, இரண்டு மற்றும் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை.
விசுவாச அடிப்படையில் என் உண்மையான பிள்ளை திமோத்தேயுவுக்கு நம் மீட்பராம் கடவுளும் நம்மை எதிர்நோக்குடன் வாழச் செய்யும் கிறிஸ்து இயேசுவும் இட்ட கட்டளையின்படி கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனான பவுல் எழுதுவது. தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக. எனக்கு வலுவூட்டும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஏனெனில் நான் நம்பிக்கைக்குரியவன் என்று கருதி அவர் என்னை தம் திருத்தொண்டில் அமர்த்தினார். முன்னர் நான் அவரை பழித்துரைத்தேன், துன்புறுத்தினேன், இழிவுபடுத்தினேன். ஆயினும் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் நான் அவ்வாறு நடந்ததால் அவர் எனக்கு இரங்கினார். இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் ஏற்படும் நம்பிக்கையோடும் அன்போடும் நம் ஆண்டவரின் அருள் அளவின்றி பெருகியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, வசனங்கள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார்கள் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்லர். ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உயிர்ப்பு பெருவிழா திருப்பலி முடிந்தவுடன் ஒருவர் தன் அருகில் இருந்தவரிடம், இந்த சாமியார் எல்லா பிரசங்கங்களிலும் ஒரே காரியத்தை தான் பேசுகிறார், வேறு எதை பற்றியுமே பேசுவதில்லை, இவருக்கு வேறு எதுவும் தெரியாது போல என்று குறைபட்டு கொண்டார். அருகில் இருந்தவர் என்ன விஷயம் என்று விசாரிக்க முதலாம் நபர் இவ்வாறு சொன்னாராம். நானும் கடந்த ஐந்து வருடங்களாக ஈஸ்டர் அன்று மட்டும் பூசைக்கு வருகிறேன். இந்த ஐந்து வருடங்களாகவும் இந்த குருவானவர் உயிர்ப்பை பற்றி மட்டுமே பிரசங்கம் வைக்கின்றார். ஒரு வருடமாவது வேறு ஏதாவது பற்றி பேசுவாரா என்றால் அவ்வாறு இவர் செய்ததே இல்லை என்றாராம்.
நாம் பெரிய குறைகளை மறைப்பதிலும் பிறரில் குறைகள் என்று நாம் நினைப்பவற்றை, அது சிறியதாக இருந்தால் கூட அதை வெளிச்சமிட்டு காட்டுவதிலும் நாம் கில்லாடிகளாக இருக்கிறோம் என்பதை இந்த கதையும் இன்றைய நற்செய்தி வாசகமும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. நாம் பிறரை குறை கண்டுபிடிப்பதற்கான காரணம் பிறரில் உள்ள குறைபாடுகள் என்று எண்ணுகின்றோம். ஆனால் உண்மை அதுவல்ல, நமது அகந்தைதான் காரணம். கேட்பதற்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தாலும் உண்மை அதுதான். எவ்வாறு என்று சிந்திக்கலாம். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் என்கின்ற முறையில் எல்லா மனிதர்களிடமும் குறைபாடுகள் உண்டு. நம்மோடு கூட வாழக்கூடிய, முக்கியமாக நமக்கு பிடிக்காத மனிதர்களின் குறைகளில் நாம் கவனம் செலுத்தி அவற்றை சமூகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கான அடிப்படை காரணம், நமக்கு பிடிக்காதவர்களை குறைபாடு உள்ள மனிதர்களாக காண்பித்து நம்மை உயர்வானவர்களாக வெளிக்காட்டுவதற்காகத்தான். அதே வேளையில் நம்மிடமும் நம்மை சார்ந்தவர்களிடமும் அதே குறைகள் காணப்பட்டால் கூட நாம் அவற்றை வெளிச்சமிட்டு காட்டுவதில்லை. காரணம், அது நம்மையே இழிவுபடுத்துவதாக அமையும். பிறரது குறைகளை பெரிதுபடுத்தி காண்பித்து அவற்றின் வழியாக நம் குறைகளை மறைக்கவும் மறக்கவும் முயல்வதும், மேலும் நம்மை உயர்வானவர்களாக காட்ட முனைவதும் முதிர்ச்சியற்ற தனத்தின் வெளிப்பாடு. அது எந்த வகையிலும் நம் வளர்ச்சிக்கு உதவப் போவதில்லை. பரிசேயர்களிடம் இத்தகைய முதிர்ச்சியற்ற மனநிலை நிலவியதையே இயேசு இன்றைய நற்செய்தியில் கண்டிக்கின்றார். பரிசேயர்கள் தங்களிடம் இருந்த மரக்கட்டையாகிய பெரிய குற்றங்களை பார்க்காமல் பிறரிடம் இருந்த துரும்பு போன்ற குற்றங்களை பெரிதுபடுத்தினர். இது எவ்வளவு அநாகரிகமானது என்பதை இயேசு வெளிப்படுத்துகின்றார். வாழ்வின் முதிர்ச்சி என்பது தனது குற்றம் குறைகள் மட்டில் விழிப்புணர்வு கொண்டு அவற்றை சரிபடுத்த முனைவதாகும். இத்தகைய நற்குணம் புனித பவுலடியாரிடம் இருந்ததை முதல் வாசகம் எடுத்துரைக்கின்றது. கடவுளின் திரு அவையை துன்புறுத்திய தன் பழைய பாவ வாழ்க்கையை தாழ்ச்சியோடு நினைவு கூர்ந்து இப்படிப்பட்ட தகுதியற்ற தன்னை நற்செய்தி பணிக்கு அழைத்த கடவுளின் அருட்பெரும் செயலை நன்றியோடு நினைவு கூறுகின்றார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், முதிர்ச்சியின்மை என்பது பிறரின் குற்றங்களை கண்ணோக்கி நம் குற்றங்களை மறப்பது, மறைப்பது. இதற்கு மாறாக முதிர்ச்சி என்பது நம்மையே சுய ஆய்வு செய்வதன் மூலம் நம் குற்றங்கள் மட்டில் விழிப்போடு இருப்பது, நம் பாவங்களுக்கு இறப்பது. தன் செயல்பாடுகள் மட்டில் விழிப்போடு இருந்து அவற்றில் உள்ள எதிர்மறையானவற்றை மாற்றிக்கொள்ள முன்வரும் நபர்களே உயர்வடைகின்றனர்.
புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகரான சார்லி சாப்ளினின் உயர்விற்கு காரணம் தன்னையே சுய ஆய்வு செய்யக்கூடிய பழக்கம் அவரிடம் இருந்ததே என்று சொல்லப்படுகிறது. தனது படம் வெளிவந்தவுடன் கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்து யாருக்கும் தெரியாமல் தனது படத்தை அவரும் பார்ப்பாராம். தான் நகைச்சுவையாக நடித்த பகுதியில் பலரும் சிரிக்காமல் இருந்தாலோ அல்லது சோகமாகவோ வருத்தமாகவோ தான் நடித்த காட்சிகளில் ஒரு சிலர் சிரித்தாலோ அந்த காட்சிகளில் என்ன குறை இருக்கிறது என்பதை தனியாக அமர்ந்து அக்குவேறு ஆணிவேராக பிரித்து ஆய்வு செய்வாராம். இவ்வாறு தன்னையும் தன் நடிப்பையும் ஆய்வு செய்யும் பழக்கமே சாப்ளினின் உயர்விற்கான ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது. திருவள்ளுவர் இவ்வாறு சொல்லுகின்றார்: தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கின் பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இதனுடைய அர்த்தம், முதலில் தன் குற்றத்தை கண்டு நீக்கி பிறகு பிறருடைய குற்றத்தை ஆராய்கின்ற தலைவனுக்கு ஒரு குற்றமும் ஏற்படாது என்பதாகும். மன்றாடுவோமாக. இறைவா, எம் குறைகள் மட்டில் விழிப்புணர்வு கொண்டு எம்மை வளர்த்து கொள்ளவும், பிறரது குறைகள் மட்டில் பெருந்தன்மையோடு நடந்து உறவில் வளரவும் எமக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. அதில் அன்பை நிறைத்து தா, அனைவருக்கும் நான் அளிக்கத்தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா.
எனக்கெதிராய் பகைமை செய்வோரை மன்னிக்கும் மனத்தை தா. எனக்கெதிராய் பகைமை செய்வோரை மன்னிக்கும் மனத்தை தா. அந்த பகைமையை திரும்ப நினையாமல் நான் மறக்கும் மனத்தை தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. உன்னால் அடைந்த நன்மை மறவாத உள்ளம் ஒன்று தா. உன்னால் அடைந்த நன்மை மறவாத உள்ளம் ஒன்று தா. என்னாலும் உந்தன் நினைவால் வாழும் உள்ளத்தை எனக்கு தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா. அதில் அன்பை நிறைத்து தா. அனைவருக்கும் நான் அளிக்கத்தான் நல்ல இதயம் ஒன்று தா என் இயேசுவே எனக்கு தா.